நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட பேங்க் அக்கவுண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா ரிசர்வ் வங்கியினுடைய இந்த புதிய கடுமையான விதிமுறைகள் கண்டிப்பாக நீங்க தெரிஞ்சிருக்கணும். அதிகபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் உங்களுக்கு விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ரிசர்வ் வங்கி அது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைகள் பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கக்கூடிய காலச்சூழலில் பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு தனியார் துறை நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, பொதுத்துறை நிறுவனங்களை பணிபுரியக்கூடியவங்களும் சரி, தங்களுடைய ஊழியருக்கான சம்பளத்தையும் அவங்க வங்கி கணக்கில் தான் வர வைக்கிறாங்க. அதே போல் அரசினுடைய சலுகைகள் பெறுவதாகட்டும் அல்லது வேறு ஏதாவது பணப்பரிவர்த்தனை செய்வதாகட்டும் அனைத்திற்குமே வங்கி கணக்கப்படுறது கட்டாயமாயிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கத்தால் செயல்படுத்தக்கூடிய நூறு நாள் வேலை திட்டம் முதற்கொண்டு கண்டிப்பாக ஊ தங்கள் ஊழியர்களுக்கான சம்பளத்தை வங்கி கணக்கில் தான் கொடுத்துட்டு வர்றாங்க. அதனால பெரும்பாலும் கிராமப்புறங்களை தொடங்கி நகர்ப்புறங்கள் வரைக்கும் அனைவருமே வங்கி கணக்கு வைத்திருப்போம். அது நீங்கள் எந்த பேங்க்ல வச்சிருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் தனியார் துறை வங்கியில் வச்சிருந்தாலும் சரி, அல்லது ஸ்டேட் பேங்க், கனரா பேங்க் மாதிரியான பொதுத்துறை வங்கியில் வைத்திருந்தாலும் சரி, ரிசர்வ் வங்கி அவ்வப்போது புதிய புதிய விதிமுறைகள் அமல்படுத்துவாங்க. அந்த வகையில் தற்பொழுது ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிரடியான விதிமுறை தான் இது. அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கில் வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அதிகபட்சம் பத்தாயிரம் வரைக்கும் அபராதம் விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ உடனடியாக வந்துட்டு நமக்கு வங்கி கணக்கு, அதாவது வங்கி கணக்குன்னு சொன்னால் நமக்கு வரக்கூடிய குழப்பம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒரு பேங்க்ல வச்சிருப்பாங்க, அல்லது எஃப்டி வச்சிருப்பாங்க, அல்லது ஒரு பேங்க்ல லோன் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்கில் வருமானு கேட்டால் கிடையாது. ஸோ பொதுவாக வங்கி கணக்கில் அவங்க மீன் பண்ணுறது சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் வேறு வேறு பேங்க்கில் நீங்கள் இந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட சேவிங்ஸ் அக்கௌண்ட் வைத்திருந்தாலும் இந்த விதிமுறைகள் உங்களுக்கு பொருந்தும். சரிங்களா? ஸோ பத்தாயிரம் அபராதம் விதிக்க போகிறாங்களா அப்புறமே உடனடியாக போயிட்டு நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த பத்தாயிரம் அபராதம்ங்கிறது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு நபருடைய பெயரில் வேறு வேறு வங்கிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கணக்குகள் இருந்து அந்த நம்ம கடந்த வீடியோக்களை கூட தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்போம். அதாவது உங்களுடைய வங்கி கணக்கை நீங்கள் பயன்படுத்தாமல் நீண்ட நாள் வைத்திருந்து அதில் போலியான டிரான்சாக்ஷன் செய்வது கண்டறியப்பட்டால், உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு த உங்களோட தவறான காரணத்திற்கு உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பணம் டெபிட் பணம் கிரெடிட் ஆகுது, அல்லது வேறு ஏதாவது மோசடி இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வங்கி கணக்கை உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சார்ந்த வங்கி கணக்கு, இப்போ உங்கள் பேரில் கூடிய அக்கௌண்ட், ஆனால் உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ உங்கள் அக்கௌண்ட் வந்து ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் வருது, அல்லது வேறு ஏதாவது தவறான செயல்களுக்கான பணம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிறத கண்டறிஞ்சாங்க அப்படின்னா அவர்களுக்கு தான் வந்து பத்தாயிரம் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ உடனடியாக வந்துட்டு எல்லாருக்குமே, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட பேங்க்ல வச்சிருக்கோம், நாங்கள் எல்லாம் உடனடியாக க்ளோஸ் பண்ணுமா, எங்களுக்கு பத்தாயிரம் அபராதம் விதிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி யாரும் கவலைப்பட தேவையில்லை. ரிசர்வ் வங்கி சொல்லக்கூடிய இந்த விதிமுறைகளை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோசடி மற்றும் திருட்டை குறைக்கிறதுக்கு, தவறான பணி பணப்பரிவர்த்தனைகளை கட்டுப்படுத்துவதற்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த தீவிரவாத செயல்களுக்காக இந்த உதவ உதவக்கூடிய நபர்களை கண்டறிவதற்காக தான் இந்த விதிமுறையை சொல்லியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் பயப்பட தேவையில்லை. அதாவது நான் வேறு வேறு பேங்க்கில் ரெண்டு அக்கௌண்ட் வச்சிருக்கேன், மூணு அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் உங்களுடைய கஸ்டடியில் சேஃபாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய அக்கௌண்ட்டில் உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ முறைகேடான டிரான்சாக்ஷன் கண்டறிந்தால் மட்டும்தான் இந்த ஃபைன் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் பத்தாயிரம் நீங்கள் கட்ட முடியாது அப்படி நீங்கள் மறுப்பு தெரிவிச்சா உங்கள் மீது சட்ட சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா இந்த ரிசர்வ் வங்கி தன்னுடைய புதிய விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. இதுதான் தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.